இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா கம கமன்னு வாசனையாக பாய் வீட்டு மட்டன் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மட்டன் மசாலா செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 4 to 5 மாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் வேணுங்கிற போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நாம் வீட்டிலையே மசாலா அரைக்கிறதுனால இது மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, மட்டன் வறுவல் எல்லாத்துக்கும் கொஞ்சமாக போட்டாலே போதும், ரொம்ப வாசனையாக இருக்கும். கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணாமல் வீட்டிலையே அரைச்சி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செய்கிற மசாலா பொடிக்கு வாசனையும் டேஸ்ட்டும் அதிகம். இப்போ இதை செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ மல்லி, பட்டை, பிரியாணி இலை, ஜீரகம், சோம்பு, கசகசா, ஸ்டார் அனீஸு, ஜாதிபத்திரி, கிராம்பு, மிளகு, ஏலக்காய், கருப்பு ஏலக்காய். இப்போ இதையெல்லாம் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1/4 கிலோ மல்லி எடுத்து வறுத்துக்கலாம். 1/4 கிலோவுக்கு மட்டும் நம்ம வறுத்து மிக்சியில் அரைக்கிறதுனால நான் கம்மியாக தான் அளவு சொல்லியிருக்கேன். 1/4 கிலோ எடுத்து வறுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுப்பட்டுருச்சு, நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நான் 50 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நாம் சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இதெல்லாம் இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாக கருகிடும். அதனால் சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு, நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஜீரகம் 50 கிராம், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் சிம்மில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். ஜீரகம் கரிஞ்சிருச்சுன்னா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். பொறுமையாக தான் வறுக்கணும். அவசரமாக ஸ்பீடாக வச்சு வறுத்துறாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு, நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்தது அதே கடாயில் மிளகு வந்து 25 கிராம், அதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இதுவும் சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். எதுவுமே கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சதுன்னா மசாலா வாசனையே போயிடும், நல்லா இருக்காது. அதனால் சிம்மில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக மிளகா, நான் வந்து 25 மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னொரு 5 மிளகாய் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம், போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயும் கருகிடக்கூடாது, லைட்டாக வறுப்பட்டால் போதும். இப்போ வறுப்பட்டுச்சு, பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பட்டை வந்து 6 நம்பரு, நான் வந்து அதையும் உடச்சி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அதோட ஸ்டார் அனீஸ் 2, ஜாதிபத்திரி 1, கிராம்பு 15, இப்போ ஏலக்காய் வந்து ஒரு பெரிய ஏலக்காய், 5 சின்ன ஏலக்காய் போட்டிருக்கேன். கல்பாசி ஒரு 4 துண்டு, பிரிஞ்சி இலை 15, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஜாதிக்காய் வந்து சிறு துண்டு போட்டிருக்கேன். நீங்கள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ எல்லாம் வறுப்பட்டுருச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே நம்ம கசகசா 50 கிராமை வறுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணவே தேவையில்ல, கடாயில் இருக்கிற சூடே போதும். அதையே வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு, எல்லா ஜாமானமும் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒட்டுக்கா அவ்வளவும் சேர்த்து அரைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நான் மிளகா, அந்த பிரியாணி இலை, இந்த பட்டை இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம மற்ற ஜாமான்களையும் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ பாதி தான் சேர்த்து அரைக்கிறேன், மறுபடியும் பாதி சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடுச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இதை நல்லா ஆற வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆறணும், ஏன்னா மிக்சிலேயே அரைச்சாலும் ரொம்ப சூடேறும். அதனால் நல்லா ஆறட்டுன்னு நீங்கள் ஒரு செம்படத்துலேயோ இல்லை ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா 4 to 5 மாதம் நல்லாயிருக்கும். வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், மட்டன் கிரேவி, மட்டனுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே அரைச்சதுனால கடையில் போய் வாங்க தேவையில்ல. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.